ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணாவது. சரி.
நான் போயிட்டு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் போயிட்டு வந்தேன். நான் போகலை, நான் கொரோனா அந்த பிரச்சனைலாம் போகலை.
ரெண்டாயிரத்தி இருபது. ஓகே.
இல்லாட்டி நான் ஒவ்வொரு வருஷமும் போயிட்டு வரேன்.
Okay.
Many many more happy returns of the day அப்பா. Miss you so much அப்பா. நிறைய தடவையில் உங்களை நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் எல்லா பிள்ளைகளும் தங்களோட அப்பாவோட வழியில் போகும்போது யோசிச்சிருக்கிறேன். அப்பா இங்கே என்னோட இருந்திருந்தா வழியில் என்னை கூட்டிகிட்டு போயிருப்பாருன்னு யோசிச்சிருக்கிறேன். நிறைய சுச்சுவேஷன்ஸில் நிறைய சந்தர்ப்பத்தில் உங்களை நான் அவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கிறேன் அப்பா. ஃபோர் இயர்ஸாகவே உங்களை பார்க்கல. குயிக்காக வாங்கப்பா. Love you so much, miss you so much அப்பா.
அப்பானா அப்பாவா தான் நான் எங்க அப்பாவை பாக்குறேன். இத்தனை வருஷமுமே அப்படிதான் இருந்திருக்காரு. யாரு பார்த்தாலுமே உங்க அப்பா மாதிரி யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான்.
ஹாய், வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இன்றைக்கு நாங்கள் வந்து கட்டாரில் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரியை செய்ய போகிறோம். கல்முனையில் வசிக்கிற மகள் கட்டார் அல் மத்தார் கதீமில் வசிக்கிற தன்னுடைய அன்பான தந்தைக்கு பரிசுகளை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க அவங்கள போய் மீட் பண்ணலாம், என்ன சொல்ல போகிறாங்கன்றதை பார்க்கலாம்.
அப்பா அப்பான்னு தலைப்பெழுதி கவிதை எழுத உட்கார்ந்தா கண்ணெல்லாம் கலங்குது, கவிதை எங்க வருகுது? எனக்கு சின்ன காயம் பட்டாலே நீ துடியா துடிப்ப, உனக்கு பெரிய அடியே பட்டாலும் அசால்ட்டா நீ நடப்ப. நீ ஓடாத ஓட்டம் இல்ல, படாத பாடு இல்ல, வாழ்க்கையில வாங்காத அடி இல்ல, எடுத்து சொல்ல யாரும் இல்ல, படிச்சு பட்டம் கிட்டோன்னு ஏறும் வாங்கினதில்ல, பரம்பரை பணக்காரன் இல்ல, வெட்டி பந்தா உனக்கு இல்ல, வெட்டித்தனமா ஒரு நாளும் உன்னை நான் பார்த்ததில்ல, ஆன நல்ல துணி நீ போட்டதில்ல, நீ ஆணா பிறந்துட்டனாலேயே உன்னால அழுக கூட முடிஞ்சதில்ல. பம்பரமா நீ சுத்த பக்குவமா நான் இருந்தேன், பந்தாவா நான் சுத்த அடிச்ச பந்தாட்டம் நீ பறந்த, பத்திரமா என பாத்துக்க படாத பாடு நீ பட்ட. அதனாலதான்ப்பா அதனாலதான்ப்பா ஆண்டவனே ஆனாலும் அப்பாவுக்கு அப்புறம்தான்.
நான் தூங்கும் போது உன் நெற்றி மீது முத்தங்கள் வைக்கணும். போர்வைகள் போர்த்தி போகாமல் தாழ்த்தி நான் காவல் காக்கணும். எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீ.
ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
நல்ல சுகமாக இருக்கேன்.
ஓகே, என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு?
Everything okay.
Okay, இன்றைக்கு என்ன special?
I will sell eat biryani today.
ம் ம்
Well, everything
okay, லைஃப்ல என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு? ஞாபகம் இல்லையா? என்ன
பிறந்த நாள்.
விடிஞ்சா இப்ப ஸ்ரீலங்கா டைம் பன்னெண்டு மணி.
ஆ, பன்னெண்டு மணி. நாளை எவ்வளோ பிறந்த நாள்?
பிறந்த நாளா? ஆ, எத்தனையாவது பிறந்த நாள்?
ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணாவது. சரி, இந்த ஐம்பத்தி மூணாவது ஸ்பெஷல் பிறந்த நாளை லைஃப்ல எப்படி கொண்டாடிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
ஒரு சிலர் சேர்ந்து உங்களை கொண்டாடி ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷப்படுத்தணும் வந்து அனுப்பியிருக்கிறா. சரியா? யாரா இருக்குமென்னு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி. யாரா இருக்கு? யார் சொல்லுங்க. அழக்கூடாது, சந்தோஷத்துக்காக தான் அனுப்பியிருக்கு.
ஆ, அதுதான்.
நீங்க ஹாப்பியா இருக்கணும், அந்த ஹாப்பினஸை அவங்களோட முகத்துல பார்க்கணும்னு தான் அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப நீங்க அழக்கூடாது, அழக்க அழாம சொல்லுங்க. யாரா இருக்கு?
என் புள்ள
உங்களோட அம்மா பிள்ளை எங்க இருக்கிறாங்க?
ஊர்ல
எந்த ஊர்? நீங்க எந்த ஊர்?
கருப்புல.
கல்முனை. ஓகே, சரி. நாங்க ஓவரா குழப்ப விரும்பல. என்ன காரணம்னா உங்களுக்கு ஆல்ரெடி நாங்க கஷ்டத்தை கொடுத்துட்டோம் மாதிரி இருக்கிறே. ரைட், உங்களுக்கு இந்த கிஃப்டை உங்களுக்கு தந்திருக்காங்க. இதை அப்படியே வாங்கி எடுங்க, அப்படியே சும்மா வைக்கிற மாதிரி.
ஆ, வேணும். ஆ
ஓகே, சரி. இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன?
ஆ, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுமா, ஓப்பன் பண்ணு.
சரி, இந்தாங்க, இதுவும் உங்களுக்கு தான். இதை ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்கு அந்த கிஃப்ட். பாருங்க பாப்போம், வழியில ஏதோ பிரிண்ட் பண்ணிருக்கு, ஹாப்பி பர்த்டே. மற்ற சைட்ல யார் அது? ஜங் போய் மாதிரி ஒரு ஆள் இருக்கு. யாரா யாரு? நீங்க தானா? ரைட். இந்த போட்டோ அனுப்பினவங்க சொன்னாங்க, அப்பாட போட்டோ பெருசா எடுக்கிறது இல்லையா, இந்த போட்டோ மட்டும்தானா உங்களோட கையில இருக்கா? சரியா? ஆஹ் எத்தனை வருஷம் வெளிநாட்டுக்கு வந்து உங்களோட லைஃப்? சரி, அல்லாம கதைப்போம்.
ம்
ம் எத்தனை வருஷம் நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் ஸ்டார்ட் பண்ணி?
நான் அழுத்தேன்.
ஓகே, அது நல்ல, அது எமோஷன், சந்தோஷம், அது எல்லாருக்கும் தான்.
எனக்கு
நானாக இருந்தாலும் மனுஷன்தான், அதே விஷயம் வரத்தான் வேணும்.
அது
ஓகே,
எதிலிருந்து வந்துட்டு
ஆமாம் ஆமாம். நீங்கள் எத்தனை வருடமா இந்த வெளிநாட்டு வாழ்க்கையை வாழ்றீங்க?
நான் இப்போ
இங்கே வந்து
நைன்டி ஒன் நான் வந்தது.
நைன்டி ஒன். எந்த வயசு?
முப்பத்தி மூன்று வருஷம்
எந்த வயசு?
நான் கண்டேன். உங்களோட வயசு ஹாப்பியாகவே நான் இருக்கேன்.
அப்போ நீங்கள் அதில் ஸ்டார்ட் பண்ண. ஓகே, இப்போ கடைசி எப்போ நாட்டுக்கு போயிட்டு வந்தீங்க?
நான் போயிட்டு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் போயிட்டு வந்தேன். நான் போகலை, அந்த கொரோனா அந்த பிரச்சனைலாம் போகலை.
ரெண்டாயிரத்தி இருபது. ஓகே
இல்லாட்டி நான் ஒவ்வொரு வருஷமும் போயிட்டு வரேன்.
ஓகே. உங்களோட உங்களுக்கு ஒரு மகள் தான் என்ன?
ஒரு மகன்
ஓகே, இப்போ அவங்களோட சேர்ந்து பர்த்டே எல்லாம் கொண்டாடி இருக்கீங்களா?
ஒன்றை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் அந்த மகளுக்கு பர்த்டே கொண்டாங்கன்னு
ஓகே, உங்களோ உங்களோட பர்த்டே நீங்கள் நாட்டில் செலிப்ரேட் பண்ணிருக்கீங்களா பிள்ளைகளோட?
என் மகள் பண்ணிக்கா நான்
ஓகே ஓகே, சரி. இது உங்களுக்கு அனுப்பினது உங்களோட மகள் தான், சரியா?
எனக்கு தெரியும்.
உங்களோட அன்பு பாசமுள்ள மகள் தான் அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க, சரியா? அதில் உங்களோட ஒய்ஃப் உங்களை விஷ் பண்ணதா சொல்ல சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்களாமா அவங்க, சரியா?
ஓ, எனக்கு தெரியும்,
உங்களோட ஒய்ஃப், சரியா?
தெரியும், எனக்கு
உங்களுக்காக ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க, சரியா? கேட்போம் என்ன?
Many many more happy returns of the day அப்பா. மிஸ் you so much அப்பா. நிறைய தடவையில் உங்களை நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் எல்லா பிள்ளைகளும் தங்களோட அப்பாவோட வழியில் போகும்போது யோசிச்சிருக்கிறேன். அப்பா இங்கே என்னோட இருந்திருந்தா வழியில் என்னை கூட்டிகிட்டு போயிருப்பாருன்னு யோசிச்சிருக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் ஓட்டோக்கு கால் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது யோசிச்சிருக்கேன், அப்பா இருந்திருந்தா என்ன உடனே கூட்டிட்டு போயிருப்பாருன்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன். நிறைய சுச்சுவேஷன்ஸில் நிறைய சந்தர்ப்பத்தில் உங்களை நான் அவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கிறேன் அப்பா. சொல்ல வார்த்தை இல்லை, எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கிறேன்னு. ஃபோர் இயர்ஸாகவே உங்களை பார்க்கல. குயிக்காக வாங்கப்பா. Love you so much, miss you so much அப்பா.
ஓகே, இந்த மெசேஜோட இன்னொரு வீடியோ ஒன்று செய்து அவங்கள அனுப்பியிருக்கிறாங்க, அதையும் பாருங்க. இளமையிலேயே நீங்கள் அழகா இருக்கிறீங்கன்னு இந்த புகைப்படத்தை பார்த்தா எங்களுக்கு தெரியும்.
இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறேன்.
ரைட், இதை அனுப்பியிருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க உங்களோட அன்பு மகளுக்கு? மகளை பார்க்கறதுக்காக இப்போ வார மாதம் போக இருக்கிறீங்க.
வார மாதம் ஒன்பதாம் மாதம் நான் ஊருக்கு கொண்ட பிள்ளைய பார்க்க போவோம்.
சரி, என்ன வாங்கி வச்சிருக்கீங்க மகளுக்கு?
மகளுக்கு எல்லாமே அவளுக்கு தேவையான சாமான எல்லாம் அவன் என்ன கேட்டாவோ ஆ
அதுக்கு தெரியுமா வார மாதம் வாரீங்கன்னு? வார வாரீங்கன்னு தெரியுமா?
இல்லை, அவங்களுக்கு தெரியும் அடுத்த மாதம் பாருன்னு சொல்லி.
ஓகே, இப்போ நம்மளுக்கு இந்த வீடியோலயே காட்டிடுவோம் என்ன?
ஆனால் ஓ நீங்கள் காட்டுவீங்க எனக்கு தெரியும்.
சரி சரி, ம்,
நான் எப்படியும் ஒன்பதாம் மாதம் பெஸ்ட்டில் ஊருக்கு போவோம்.
ஓகே. என்ன சொல்ல போறீங்க உங்களோட மகளுக்கு முக்கியமா? அடுத்தது அந்த மிஸ் பண்ற உங்களோட ஒய்ஃபுக்கு என்ன சொல்ல போறீங்க?
லவ் you சொல்லிடுவாங்க. சேர்ந்து.
எந்த வைஃப்க்கு
ம், சொல்லுங்க. வைஃப் தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சு சொல்லுங்க.
இல்லை, என் வைஃப்க்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ம், ஓகே
அவக்கு தெரியும், என்னைய பற்றி அவக்கு தெரியும்.
ஓகே
நான் எதுவும் சொல்ல தேவையில்லை.
ஓகே. அப்போ மகளுக்கு?
மகளுக்கும் தெரியும்.
ஓகே, சரி. வீடியோவில் ஒரு ஒரு நல்ல ஒரு அவங்க எதிர்பார்க்க.
நான் ஒன்றுமே சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கு தெரியும் என் அன்பு.
ஓகே
நான் சொல்றதை விட அவங்களுக்கு கூடுதல் அன்பு இருக்கும்.
ஓகே, சரி. இவ்வளவு தூரம் இருந்து அப்பாவை நினைச்சு அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
உங்களோட அன்பும் உங்களோட லைஃப்ல உங்களோட மகளோட இதை மாதிரி நீடிச்சு நீடிச்சு சந்தோஷமா இருக்கணும்ன்றது எங்களுக்கும் ஆசை. மீண்டும் for the charming one surprise delivery சார்பில் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
<laughs>
நீங்க உங்களோட சிரிப்பு மாதிரி லைஃப்லும் நல்லா நீண்ட ஆயுளோட வாழணுமென்று நாங்கள் வாழ்த்துறோம். கேக்கை வெட்டுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம், மகளுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். Okay, bye.
Okay.
உனதன்பை மனம் ஏங்கி உயிர் தினம் துடிக்குது, விழியோரம் மழை வந்து என்னை தினம் நனைக்குது. உலகில் உறவா நீதான் என இருக்கிறேன், ஒரு நாள் உணர்வாய் என தினம் பொறுக்கிறேன். அப்பா நீ என்னோட அன்பாகி போனால் தெய்வங்கள் வேண்டாமே என் வாழ்வே வீணா. தாயும் நீயே தந்தை நீயே, நீ மட்டுமே என்னோடு நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது.